தாத்தா.
என்னப்பா விஷயம்?
தாத்தா, ஏதோ இந்த ஓட் லிஸ்ட் வெரிஃபிகேஷன் ஃபார்மை ஏதோ யாரோ ஒருத்தவங்க வீட்டுல வந்து தந்துட்டு போனாங்களாம். அது பாட்டி ஏதோ ஒரு ஓரமா வச்சுட்டு போறதுக்குள்ள ஆடு தூக்கினே போயிருச்சாம். அது துரத்தி பிடிக்கிறதுக்குள்ள பாதி ஃபார்ம் சாப்பிட்டுருச்சே. ஏதாவது ஜெராக்ஸ் தாங்க தாத்தா.
என்னது, ஆடு சாப்பிட்டுருச்சா? அடடா, அரசு சார்பா ஒரு படிவத்தை ஒரு அதிகாரியை போட்டு கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கி பத்திரமா வச்சுக்க தெரியாதா?
தாத்தா, அது விடுங்க தாத்தா. இந்த ஊர்ல ஏதாவது நல்லது கெட்டதுன்னா நீங்க தான் கைட் பண்ணுவீங்க. அதுல இருக்க மிச்ச ஃபார்மை எப்படி பூர்த்தி பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க தாத்தா.
குட்டி, அந்த படிவத்தை எடுத்துட்டு வா, மீதி இருக்கிற படிவத்தை. அது எப்படி ஃபில் பண்ணுன்றதை நான் தெளிவா சொல்லி கொடுக்குறேன். பிஎல்ஓவை மீண்டும் நம்ம வீட்டான வருவாரு. நமக்கு தெரியாத விஷயத்த அவர்கிட்டயே கேட்டு நம்ம ஃபில் பண்ணி மறுபடியும் அவர்கிட்டயே கொடுத்துடலாம். டேய், டேய், குட்டி, எதிரா பிஎல்ஓ வந்துட்டாரா, அவர்கிட்டயே கொடுத்து நம்ம சந்தேகத்தை கேட்டுக்கலாம். வா வா.
சார், என்ன டவுட் கேளுங்க, நான் சொல்றேன்.
சார், இந்த படிவத்தை கொஞ்சம் கொடுங்க, சில டவுட் இருக்குது, அது எப்படின்னு கொஞ்சம் கிளாரிபிகேஷன் பண்ணி கொடுத்துருங்களேன் எனக்கு.
சார், ஒண்ணும் இல்ல, இந்த படிவத்தோட முதல் பக்கம் இது. முதல் பக்கத்துல மேல இருக்குது பாத்தீங்களா, இந்த களத்துல இந்த வாக்காளர் பற்றிய தகவலை இதுல ஃபில் பண்ணணும். அடுத்தது அது கீழே இருக்கிற ரெண்டு களம் இருக்குது, இடது பக்கம் ஒண்ணு வலது பக்கம் ஒண்ணு இருக்கு. இதுல இடது பக்கமா இருக்கிற களம், இந்த வாக்காளர் 2002ல வாக்காளரா இருந்தாக்கள அவரை பற்றிய தகவல்கள் வந்து இந்த பக்கமா நம்ம பதிவு பண்ணணும். இந்த வாக்காளர் 2002ல இல்ல, வாக்காளரா இல்லைன்னா அவருடைய அப்பா அல்லது தாத்தா பாட்டியை பற்றிய தகவலை இதுல பதிவு பண்ணணும். இதுதான் சார். இதுல ஏன் மேல் பக்கமா இருக்குது பாத்தீங்களா, இந்த தகவலை மட்டும் நீங்க ஃபில் பண்ணி கொடுங்க. கீழே இருக்கிற ரெண்டு தகவலையும் நானே வந்து உங்களுக்கு எங்கெல்லாம் டவுட் வருதோ நானே சொல்லி நானே எழுதிட்டு போயிடுறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
அப்படியா சார், ரொம்ப நன்றி. எனக்கு சொன்ன மாதிரி நானும் மற்றவங்களுக்கு தெரியாதவங்க வந்து கேட்டா நீங்க சொன்னதை அப்படியே அவங்களுக்கு நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
அண்ணே, ஃபார்ம் மட்டும் நாலு வந்தது, ஆனா மேற்கொண்டு சமாச்சாரம் எதுவுமே இல்லையே. எங்க வீட்டுல நாலு ஓட்டப்ப.
டேய், இது வந்து யாரு கட்சிக்காரர் கொடுத்த ஃபார்ம் இல்லடா, இது அரசாங்கம் ஓட்டர் ஐடியில வாக்காளர் திருத்தம் பண்ணுது. அந்த திருத்தத்துக்கு உன்னுடைய விவரம் எல்லாம் கேட்டிருக்காங்க. அந்த விவரத்தை கொடுக்கறதுக்கு தான் இது.
அண்ணே, இது அப்படி விஷயமா? நானும் ஏதோ கொடுத்தாங்க, ஏதோ பணம் கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். இது கவர்மெண்ட் விஷயமா? அட போனா, நானும் என்னென்னவோ நினைச்சேன். போனா.
ஏய், உங்களை சொல்லி தப்பில்றா, காலகாலமா வாங்கி பழகிட்டீங்க.